வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஒரு புது மான்ஹுவா சீரிஸோட வந்திருக்கோம். மான்ஹுவா பேர் love advice from the great duke of hell. ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி மான்ஹுவா ட்ரை பண்ணதே கிடையாது. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி மாங்கான்னு ஒன்று தேவையில்லாமல் ட்ரை பண்ணி அது யூடியூபுக்கே பிடிக்காம அதுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை விட்டுட்டு நான் இப்போ புதுசாக மான்ஹுவா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதையும் அது மாதிரி பண்ணாமல் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த மான்ஹுவா வந்து ஒரு ஹோல்சம் மான்ஹுவா. இதில் காமெடி, ரொமான்ஸு, ட்ராமா எல்லாமே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே லைக் மறக்காமல் தட்டிட்டு போங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மான்ஹுவாக்கு ஒரு ப்ரிவியூ பார்க்கலாம். அதாவது நம்ம ஹீரோ பால் வந்துட்டு முரட்டுத்தனமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். அந்த பொண்ணுக்கு இவன் லவ் பண்ணுறது என்ன, இவன் உயிரோடு இருக்கிறதே தெரியாது. ஸோ நம்ம ஹீரோ யார்கிட்ட லவ் அட்வைஸ் கேட்கலாம், யார்கிட்ட கேட்டால் இவளை கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லா தலையை போட்டு பிச்சுக்கிட்டலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நான் கூட அவங்க அக்கா கிட்டேயோ இல்லை அவங்க அப்பா அம்மா கிட்டேயோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ அப்படி தான் கேட்பான்னு நினச்சேன். ஆனால் இவன் அதெல்லாம் மீறி யார்கிட்ட கேட்பாங்கிறத நீங்கள் வீடியோ ஆரம்பிச்சோன்னா பார்க்க தானே போறீங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு புக் ஸ்டோரை தான் காட்டுவாங்க. அதில் ஒரு சின்ன பையன் அங்கே இங்கன்னு தேடிக்கிட்டே இருப்பான். எங்கே இருக்கு எங்கே இருக்கு, ஐ இந்தா இருக்கு, இந்த புக்கை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இந்தா வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு வழியாக வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்துட்டு டொம்முன்னு வேற கதவை சாத்திட்டு உள்ளே போவான். அதை அவங்க அக்கா பார்த்துட்டு வர வர இவன் போக்கே சரியில்லை, இவன் அடிக்கடி அந்த புக் ஸ்டோருக்கு போகிறான், புக்கை வாங்குறான், என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கான், ஏதோ வித்தியாசமாக நடந்துக்கிறான். சச்சா நம்ம அந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது, இவன் எப்பயுமே வித்தியாசமான நடந்துக்குவான், இப்போ என்ன புதுசாக நம்ம இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அதுவே ஒன்று கேட்டுக்கிட்டு அதுவே ஒன்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும். அப்போ டக்குன்னு பார்த்தா என்னது இது, ஏன் கண்ணுக்கு இந்த ட்ரெஸ்ஸு ப்ளூ அண்ட் ஒயிட் and கோல்டாக தானே தெரியுது, இவனுங்களுக்கு ப்ளூ அண்ட் பிளாக்காக எப்படி தெரியும்? இரு இரு இந்த பால் கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு அவன் ரூம் கதவை திறந்துட்டு உள்ளே போனால் அவன் வந்துட்டு அப்படின்னு ஏதோ ஒன்றை மந்திரம் மாதிரி படிச்சுக்கிட்டு அந்த புக்கில் இருந்து தான் படிப்பான். படிச்சுக்கிட்டு ஏதோ ஒன்றை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு அரக்க மாதிரி இருக்கும். இல்லை இல்லை இல்லை, நம்ம இது பால் ரூம் கிடையாது, நம்ம வேற எங்கேயோ தப்பாக வந்துட்டோம், நம்ம திரும்பி போயிட்டு திரும்பி வருவோம் அப்படின்னு அவங்க அக்கா பாட்டுக்கு கிளம்பி போயிடும். அந்த பயத்திலேயே பார்த்தா இந்த எலும்புக்கூடு மண்டையை வந்து ஒரு பெரிய ராஜா போல இருக்கு, டியூக் ஆஃப் ஹெல், அதாவது நரகத்தோட ஒரு டியூக்கு மாதிரி. இவன் என்னென்ன சொல்லுவான்னா, ஏய் ஹூமன், என்ன இதுக்கு கூப்பிட்டீங்க, அதுவும் மேலே இருந்து என்னை இப்படி கஷ்டப்பட்டு சம்மன் பண்ணியிருக்கீன்னா ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும், அதுவும் Astaroth of 23 dukes of hell என்னை கூப்பிடணுன்னா ஏதோ ரொம்ப பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியும் எனக்கு தெரியும். சரி அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம், நான் உனக்கு என்னோட பவர்லேருந்து ஒரு அவுன்ஸ் பவரை 6 நாளைக்கு மட்டும் தரேன், அதுக்கு எக்ஸ்சேஞ்சாக நீ எனக்கு என்ன தெரியுமா தரணும், உன்னோட சோலையே கொடுக்கணும். சரி இப்போ சொல்லு ஹூமன், உனக்கு என்ன வேணும், இந்த கேவலமான உலகத்தில் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எல்லாத்தையும் நான் உன் காலடியில் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த எலும்புக்கூடு மண்டையன் பயங்கரமான பவரை யூஸ் பண்ணி இந்த உலகத்தையே அழிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அதுக்கு பதிலாக நம்ம ஹீரோ என்ன கேட்பான்னா, அது அது வந்து என்னென்னா, எனக்கு ஒரு பொண்ணு மேலே பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த பொண்ணுக்கும் என்னை பிடிச்சிருக்கான்னு இல்லை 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 அந்த பொண்ணுக்கு என்ன தெரியுமான்னு வேற தெரியலை. அதுவும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எனக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் நீ மட்டும் என் கூட இருந்தேன்னு வச்சுக்கோவேன், எனக்கு பயங்கரமான ஸ்ட்ரென்த்து கிடச்சிரும், அவள்கிட்ட போய் நான் பேசிடுவேன். அதனால நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்டோன்னே நம்ம டியூக் ஆஃப் ஹெல், அதாவது அந்த எலும்பு கூடு மண்டையனே ட்ரமாட்டைஸ் ஆகிடுவான். என்ன இவன் அகா துக்கா நினச்சானா, இந்த கஷ்டப்பட்டு என்னை சம்மன் பண்ணி நான் கூட இந்த உலகத்தையே அழிக்கணும் அது பண்ணணும்னு நினச்சிட்டு வந்தா இவன் என்ன என்கிட்ட ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு இன்னும் என்னை பற்றி புரியலைன்னு நினைக்கிறேன். புரிய வச்சதுக்கப்புறம் என் காலில் விழுந்து எப்படி கெஞ்சி கதறான் பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த எலும்பு கூடு மண்டையன் அவன் பேக்ரவுண்டில் மைண்ட் வாய்ஸில் ஓடிக்கிட்டு இருப்பான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும். அப்போ நம்ம பால் என்ன பண்ணுவானா, பைனாக்குலரை வச்சு தூரமாக நின்று ஒரு பொண்ணை பார்த்துக்கிட்டு இருப்பான். இங்கே பார்த்தியா இங்கே பார்த்தியா, அதுதான் எலினா, நான் அவளை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பாவோட ஸ்டோர்லேருந்து பார்த்தா அவள் வேலை செய்கிற கஃபே தெரியும், தெரியுதா உனக்கு? அவளை தான் சொல்கிறேன், அவளை எப்படியாவது எனக்கு கரெக்ட் பண்ணி கூடேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பால் வந்து இப்பையும் அட்வைஸ் கேட்டுக்கிட்டு இருப்பான். ச்சே, இந்த நேரத்தில் தான் நம்ம பெருமையை பற்றி பேசுறதுக்கு ஒருத்தனும் இங்கே இல்லை. இவனுக்கு எப்படியாவது என்னோட பெருமையை பற்றி பேசி புரிய வச்சுட்டு தான் போகணும். இங்கே பாரு ஹூமன், நான் சொல்கிறது உனக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு உண்மையாலுமே புரியலை. இப்போ நான் தெளிவாக சொல்கிறத கேட்டுக்க. அதாவது நான் Astaroth of 23 dukes of hell. ஆனால் இதை நீ ஏற்கனவே சொல்லிட்டியே, வாயை மூடிட்டு அமைதியா இரு, குறுக்க குறுக்க பேசாத. இங்கே பாரு, நான் 1,00,000 டீமான்ஸ்க்கு மேலே, அதாவது ரத்தத்தை உரியிற டீமான்ஸ்க்கு மேலே இருந்து அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எல்லாத்தையும் என் கையால் நசுக்கி போட முடியும். இந்த உலகத்தையே அப்படியே நான் எரிக்க முடியும். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாத்தையும் என்னால் கொல்ல முடியும். உன்னோட எனிமீஸ் எல்லாத்தையும் கொன்னுட்டு உன்னை அந்த இடத்துல நான் ராஜாவாக்க முடியும். உனக்கு புரியுதா? உன் கையில் அலாதியான பவர் இருக்குது, அதை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒரு பொம்பளை புள்ள பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்க. இப்போ பாரு, அதாவது பசங்களுக்கு பவர்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் இந்த மாதிரி எப்படி பெருசாக புகழ் பற்றி அது பற்றிலாம் பேசணுன்னு இவனுக்கு அந்த உலகத்தையே அவன் கையில் கொண்டு வரணும்னு தோணும். இப்போ பாரு, என் காலில் விழுந்து கெஞ்சி என்னை ராஜாவாக்குன்னு சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எலும்புக்கூடு மண்டையை யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் பால் அந்த மாதிரிலாம் இல்லை. அவன் எல்லாத்துக்கும், அதாவது இந்த உலகத்துக்கே அப்பாற்பட்டவன். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, இந்த உலகத்தெல்லாம் நான் எரிக்கணும்னு நினைக்கல, யாரையும் நான் வந்து கொல்லணும்னு நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அவளோட குட்டி இதயத்தில் நான் சின்னதாக ஒரு ஃப்ளேமை தான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஏதோ மாவு மிஷின் ஓடுற சவுண்டு கேட்கும். அது வந்து டொப்பு டொப்பு டொப்புன்னு சவுண்டு வேற கேட்க ஆரம்பிச்சிரும். என்னடா இது அப்படின்னு நம்ம பார்த்தா நம்ம பாலோட மனசு வந்து அப்படியே மாவு மிஷினில் மாட்டிக்கிட்டு சுக்கு சுக்கலாக உடஞ்சி போய்கிட்டு இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, எலினா ஒரு பையன் கூட பேசிக்கிட்டு இருப்பா, அதனால தான் இந்த மாதிரிலாம் ஆகுது. அடுத்து இவனை நம்ம என்னன்னு சொல்கிறது, அதாவது எலினா கூட பேசிக்கிட்டு இருந்த பையன், சச்சா வேணாம் வேணாம், இவன் ஆரஞ்சு சட்டை போட்டிருக்கான், அதனால இவனை நம்ம ஆரஞ்சு சட்டை அப்படின்னு சொல்லலாம். ஆரஞ்சு சட்டை என்ன பண்ணுவான், வேலையெல்லாம் முடிச்சுட்டு ட்ரெயின்லேருந்து இறங்கி அவன் பாட்டுக்கு ரொம்ப டயர்டாக நடந்து போய்கிட்டு இருந்தான். டக்குன்னு பார்த்தா வழியில் குபுக்குன்னு ஒரு கையை புகுந்துட்டு வந்து அப்படியே சடார்னு அவனை உள்ளே இழுத்துட்டு போயிடும். நான் கூட ரொம்ப பயந்துட்டேன். இந்த 23 great duke of Ashtaroth of 23, Ashtaroth of 23 great duke of hell, அந்த ஆள் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறானோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டேன். ஆனால் அது இல்லை, இந்த பால் சும்மா இல்லாமல் இவன் கிட்ட கொடுத்த இந்த இத்துணூண்டு, அதாவது இம்பிட்டுக்காண்டு பவரை யூஸ் பண்ணி இந்த கையெல்லாம் முளைக்க வச்சு இந்த ஆரஞ்சு சட்டைக்காரனை ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு வந்ததும் இல்லாமல் திமுறா சேரில் உட்காந்துக்கிட்டு அவனை ஒரு முறை முறைப்பான் பாருங்க. என்ன என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி அந்த ஆரஞ்சு சட்டை பயந்து போயிடுவான். இந்த எலும்புக்கூடு மண்டையன் எந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட சிக்கியிருக்கான்னு பார்த்தீங்களா? அதாவது இந்த எலும்புக்கூடு மண்டையன்ட்ட பால் சிக்கலை, பாலுக்கிட்ட தான் எலும்புக்கூடு மண்டையன் சிக்கிக்கிட்டான். சரி, இப்போ நம்ம பாலையும் அந்த ஆரஞ்சு சட்டையும் பார்ப்போம். பால் வந்து ஆரஞ்சு சட்டையை மொர மொரன்னு முறைச்சிக்கிட்டு இருப்பான். என்ன இவன் முறைக்கிறான் சம்மந்தமே இல்லாமல், ஆமாம் இது என்ன இடம், நான் எங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆரஞ்சு சட்டை ஒரு மாதிரி படப்பிடிப்பாயிடுவான். அதுவா, நீ எங்கே இருக்கேன்னு உனக்கு தெரியலையா?
இது நரகம், நீ செத்து போயிட்ட, உன்னோட ஆவி மோட்சத்தை அடையணும்னு வச்சுக்கவே நீ ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். சொல்லணுமா? என்ன சொல்லணும் எனக்கு புரியலை. என்ன சொல்லணும்னு உனக்கு புரியலையா? இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு, இந்த பொண்ணு எலினாவை உனக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லு சொல்லு சொல்லு. எனக்கு தெரியும், நான் அதை கேட்கல. அதாவது உனக்கும் அவளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்புன்னு கேட்டேன். அதுவா, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு மாதிரி. ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸுனா ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல வரியா? இல்லை இல்லை, அப்போல்லாம் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்கிறோம், அது மட்டும்தான்.
ஓ அப்படியா? ஏ சாரிப்பா, ரொம்ப சந்தோஷம். இங்கே பார்த்தியா, இது இருக்கு பார்த்தியா, இது என் வீடு தான், நீ ஒன்றும் பயப்பட வேணாம், நீ என் ரூமில் தான் இருக்க. இந்த பார்த்தியா கதவெல்லாம் இருக்குது, நான் சும்மா உன்னை பயமுறுத்தி பார்த்தேன், இது ப்ராங்க், சும்மா உளுவாய். இதுதான் வெளியில் போகிறதுக்கான வழி. நீ போகிறதுனா கூட போகலாம், அதாவது போகிறதுக்குள்ளே இந்த விஷயத்த மறந்துட்டு கூட போயிடு, நீ மறந்துடுவேன்னு எனக்கு தெரியும், சாரி அப்படிங்கிற மாதிரி இந்த பால் கொஞ்சம் கொஞ்சம் பேசி அவனை வெளியில் அனுப்பிச்சி விட்ருவான்.
டபரா தலை என்னை எதுக்கு பிடிச்சிட்டு வந்தான், எதுக்கு அடைச்சி வச்சான், எதுக்கு இப்போ வெளியில் சிரிச்சுக்கிட்டே அனுப்புகிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. என் வாழ்க்கையில் என்னதான் நடக்குது? வானம் ஃபுல்லாக மேகம், வாழ்க்கை ஃபுல்லாக சோகம்
அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆரஞ்சு சட்டக்காரன் வானத்தையே பார்த்துட்டு கவலையாக நின்றுக்கிட்டு இருப்பான். ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் நம்ம ஹீரோ மறுபடியும் என்ன அட்வைஸை கேட்டு இந்த எலினாவை கரெக்ட் பண்ணுறாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனரா.